நீ எதுக்குமா சோகத்துல நிக்கா? உன் மோன நினைச்சு தானே சோகத்துல இருப்பா? இப்ப வந்தோன்னே அப்ப நாலஞ்சு அடி போடுவாரே, அவனுக்கு வலிச்சிருமேன்னு தானே சோகத்துல இருக்கா நீ? போட்டிங்க. நீ இரு, நல்ல சோகத்துல இரு, அழு. இப்படி ஒரு பிள்ளைய பெத்ததுக்கு நீ அழ வேண்டியதா, சோகத்துல இருக்க வேண்டியதா. எப்ப நீ நல்லா யோசிச்சுக்க, அவனை பெத்ததுல இருந்து நீ எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கான்னு யோசிச்சுக்க. அவன் படிக்க போனாலும் உனக்கு கஷ்டம், காலேஜ் போனாலும் கஷ்டம், எல்லா இடத்துலயும் உன்னை கேவலம் தான் படுத்திருக்கான். என்ன கொஞ்சம் யோசிச்சு பாரு, நான் எவ்வளவு பெருமைப்படுத்திருக்கேன், எத்தனை பிரைஸ் வாங்கியிருக்கேன். அவன் ஏதாவது வாங்கியிருக்கானா? ஸ்கூலுக்கு போனா அதுக்கு ரூபா இதுக்கு ரூபான்னு சொல்லி உன்கிட்ட இருந்து எவ்வளவு ரூபா ஆட்டையை போட்டிருக்கான் பே. எல்லாத்தையும் யோசிச்சுக்க. இப்ப இனி வேலைக்கே போகாம அவளை கல்யாணம் பண்ணிட்டு ஓடிடலாம் அவன் பிளான் பண்ணிருக்கான். பாத்துக்கப்ப, உன்னை நடு தெருவுல நிப்பாட்டிடுவான். வயசுக்கு தகுந்த பேசுடி. பிள்ளை வளர்த்திருக்கா பிள்ளை. இப்படி ஒருத்தன் பிறந்த வயித்துல நான் பிறந்திருக்கேனேன்னு எனக்கு வெட்கக்கேடா இருக்கு, கேவலமா இருக்கு.
சோபி, நீ டென்ஷன் ஆகாத மக்கா, அவன் வரட்டு, நான் பாத்துக்கிட்டேன்.
இந்த பூலோகத்தில் யாரும் பார்க்கும் முன்னே உன்னை அதிகாலை அனுப்பி வைப்பேன். வெண்ணிலவே, வெண்ணிலவே, விண்ணை தாண்டி வருவாயா? விளையாட அணி துண்டு. பாருப்ப ஆடுத.
பார்க்க முடியாம தான் திரும்பி இருக்கேன்.
அந்த கோணத்துக்கு மூஞ்சி தொங்கி கிடக்கு. கோணத்துக்கு என்ன பிரச்சனை? புறம்போக்கு தருதல. நான் உங்க நைனா பேரை கேட்கலம்மா ராசாத்தி.
ஏய்,
ஐயோ டாடா டாடி, இங்கதான் இருக்கீங்களா? சாரி டாடி, நான் உங்களை பார்க்கவே இல்லையா, அதான் அப்படி சொல்லிட்டேன். சாரி டாடி. ஏன் போனா உங்க ஃபியூச்சர் ஹஸ்பண்டுக்கு பேரெல்லாம் சொல்லிட்டு இருந்தா? இல்ல, எங்க போயிட்டு வர நீ? என்ன உன்கிட்ட சொல்லிட்டு நம்ம போனேன், திருப்பி திருப்பி கேப்பா பாரு. இதுக்குதான் ஒழுங்கா ஸ்கூலுக்கு போய் ஒழுங்கா படிச்சிருக்கணும். உனக்கு ஏன் அவன் எங்க போயிட்டு வந்திருக்கான்னு தெரியாதோ? திருப்பி திருப்பி உன்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணுமா? கோணத்துக்கு எப்படி தெரியும்? என்னடி தெரியும் நான் எங்க போயிட்டு வந்தேன்னு சொல்லு. அந்த நிலாவை காப்பாத்தி கொண்டு வீட்ல விட்டுட்டு தானே வந்திருக்கா? ஆமா.
நீ எதுக்குள்ள அவளாக தேடி போனா?
கொப்ப, உனக்கே தெரியும், நான் இந்த ஊர்ல யாருக்கு கஷ்டம்னாலும் ஓடுவேன். இது எங்க மாமி பொண்ணு, எப்படி ஓடாம இருப்பேன்? ஆ?
யாருக்கு கஷ்டம்னாலும் ஓடுவீர தவிர.
ஆமா.
அப்போ ஒரு நாள் நான் தென்னந்தோப்புக்கு தண்ணி ஊத்த போனேன். போனனா
ஒரு நாளா போறியது, டெய்லி போறியது, என்ன நடந்து?
நான் அன்னைக்கு வண்டிக்குள்ள எல்லா பொருளையும் போட்டு சட்டையில இருந்து பேண்ட்ல இருந்து எல்லாத்தையும் கலத்தி வண்டிக்குள்ள போட்டுட்டு வெறும் டவலை கட்டிக்கிட்டு நின்று செடிக்கு தண்ணி ஊத்துனேன்.
ஆ?
வண்டி சாவியை சேர்த்து வண்டி டிக்கி உள்ளே போட்டு பூட்டிட்டேன்.
ஆமா ஆமா ஆமா, அந்த கூப்பிட்டு தானே நீங்க இறங்கி பண்ணுனீங்க, ஞாபகம் இருக்குப்பா.
அன்னைக்கு உங்க அம்மாட்ட நான் ஃபோன் பண்ணி என்ன சொன்னேன்? நான் வெறும் டவலோடி நிக்கேன், என்னால இப்ப வீட்டுக்கு வர முடியாது, வண்டிக்குள்ள சாவி எல்லாம் லாக் ஆயிட்டு, நீ அனிச வர சொல்லு, ரெண்டாவது சாவி எடுத்துட்டு வர சொல்லுன்னு நான் சொன்னேன்னா சொல்லலையால?
ஆமா.
அதுக்கு நீ என்ன சொன்னா? யாருக்கு ஹெல்ப்னாலும் ஓடுவல்ல, எனக்கு ஒரு உதவிக்கு நீ என்ன செஞ்சா?
டவல் தானே கட்டியிருக்காரு. பஸ்ல ஏறி வந்தா என்ன குறைஞ்சா போயிடுவாருன்னு சொன்னேன்.
முனி
சிரிக்கலவா சிரிக்கல படு. ஏம்மா சிரிமா, வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போவோம். சிரிமா, நீ சிரிமா, என் தங்கம்மா, நீ சிரிமா.
இவரு யாருக்கா இருந்தாலும் ஓட்டல செய்வாரா, யாருக்கு கஷ்டம்னாலும் நான் அதை அரிப்பேன். போய் சொன்னாலும் பொருந்த சொல்லியானா லே, ஒரு பொம்பளை பிள்ளை கஷ்டம்னா நீ ஓடுவாள உன் தங்கச்சியை தவிர.
அதான் தெரியும்ல. இப்ப என்ன வந்தோடனே வாசல்லே வச்சு கொஸ்டின் கேட்டுட்டு இருக்கிறியா? தள்ளுங்க. என்ன என்ன சாப்பாடு இருக்கு பசிக்கு?
வெளியே போல வீட்டை விட்டு.
ஏன் பாப்பா இப்ப என்ன நடந்துட்டு? ஏய் அம்மா, என்ன நிலை நிக்காவ? எப்ப என்ன வெளிய விரட்டலாம்னு இருக்காவ? இந்த கோணையை இலக்கி விட்டோம். ஏய், காதல் செய்யறவனுக்கெல்லாம் இந்த வீட்ல இடம் கிடையாதுல, வீட்டை விட்டு வெளிய போல. காதல் செய்யாமலா? என்னடி உளறிட்டு கிடக்கா? இல்லாட்டி நிலாவை லவ் பண்றியோ? என்ன திடீர்னு நிலாவை லவ் பண்றியேன்னு கேட்காவ? ஒருவேளை லவ் பண்றோம்னு சொன்னா சேர்த்து வச்சிருவாங்களோ? ஆமான்னு சொல்லிடுவோமா? இல்லன்னா இல்லன்னு சொல்லிடுவோமா? கண்ணை எப்படி வச்சிருக்கான் பாரு. இல்ல சொல்லுடா, உண்மையை சொல்லு. நீ நிலாவை லவ் பண்றியோ?
முனியம்மாக்கு முனியம்மாக்கு ஏக்கா ஏதோ சின்சியரா பேசிட்டு இருந்திய போலுக்கு, நீங்க பேசி முடிங்கக்கா, அதுக்கப்புறம் எதுக்கு வந்தேன்னு சொல்லியேன்.
என்னம்மா?
லே, உனக்கு அந்த நிலாவுக்கும் என்ன? நிலாவுக்கும் உனக்கு என்ன?
எந்த நிலாவுக்கா சொல்லியாவ?
என் மைனி இருக்க போவா. நிலாவுக்கு எனக்கு என்னன்னா ஏன்பா?
அக்கா மங்காத்தாவிய மோளா
ஆமாம்மா, இவ ஒருத்தி. நிலாவை காணலன்னு சொன்னாவ கண்டுபிடிச்சு கொடுக்க போனேன். இப்படி நிலாவை காதலிக்கிறேன்னு டக்குன்னு கேக்குறியே, நான் என்ன செய்ய?
காதலிச்சாதான் என்ன தப்பு? அதான் என் மாமி பொண்ணு தானே.
அம்மா, ராசாத்தி கொஞ்சம் சும்மா இரும்மா, வாய வச்சுக்கிட்டு.
ஏங்கு மாமி பொண்ணு தானே.
சின்ன பொண்ணு சும்மா இரு, சின்ன பொண்ணு கொஞ்ச நேரம். நீ என்ன போ, போயிட்டு பரவாயில்ல வா, வந்து எதையும் தூண்டி விட்டுறாத, சும்மா இரு. நான் ஒரு நாள் டியூஷன்ல இருந்து வரும்போது நாய் கடிக்க வரும்னு சொல்லி ஒரு இடத்துல ஒளிச்சு கிடந்துட்டு இந்த பையனுக்கு ஃபோன் பண்ணேன். நாய் கிட்ட கடி வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து சேருட்டீங்க. போனை கட் பண்ணிட்டான். ஆனா இன்னைக்கு நிலாவை காணலன்னு தலை தெறிக்க ஓடி இருக்கான். நான் அப்படி ஏடி சொன்னேன்? அந்த நாய் உன்னை கடிக்க வந்தனா நீ ஒரு பெரிய நாய் தானே, அந்த நாயை கடிச்சுக்கிட்டு நீ தப்பிடுன்னு சொன்னேன். பாரு எப்படி சொல்லியிருக்கான் பாரு.
நீ எவ்வளவு காதலிச்சாலும் உனக்கு காதல் கல்யாணம் கிடையாது. இல்ல மொத்தத்துல உனக்கு கல்யாணமே கிடையாதுல.
ஏன்?
ஏன்னா நீ மனுஷனே கிடையாதுல.
ஆ, நீ சன்னியாசியா இருந்திருக்க வேண்டியதுதானே ஓய்? ஆ?
ஏய், நான் சன்னியாசி இருந்திருந்தா உன்ன போல ஒரு பிள்ளைய பெற்றிருக்க மாட்டேன்ல, நான் நிம்மதியா இருந்திருப்பேன். உனக்கு அந்த மங்காத்தாவிய முத பிள்ளைய கல்யாணம் பண்ணது துப்பு இல்ல. அந்த பிள்ளைய உனக்கு பேசி வச்சிருந்தா ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு அழகா கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாம். அந்த பிள்ளைய யாரையும் லவ் பண்ணி இப்ப கல்யாணம் பண்ணி அதுவும் பெய்யாச்சு. என்ன ரெண்டாவது பிள்ளைய கல்யாணம் பண்ணதுக்கு தெரியும். அவிய வீட்டுல என்ன சம்மந்தம் வைக்காண்டாங்க.
நான் ஏங்க?
என்ன
என்னம்மா சின்ன பொண்ணு?
என்ன மங்காத்தாக்கா நல்ல அக்கா, பாவம். அந்த காலுக்கு அனீசுனா நல்லா உயிர். முத பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்க ஆசைப்பட்டாவ முடியல. இப்ப ரெண்டாவது பிள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சாதான் என்ன இப்போ?
ஏம்மா முத பிள்ளைக்கு அவியலா வந்தாவம்மா இவனை கல்யாணம் பண்ணி கேட்டு, ஆனா ரெண்டாவது பிள்ளைக்கு நம்மளா போனோம், அது சரி வராது. அவிய பணத்துமுறெல்லாம் நம்மகிட்ட நடக்காதும்மா. அவிய சொல்லதெல்லாம் கேட்டு என்னால தலையாட்ட முடியாது, வேண்டாங்க.
சின்ன பொண்ணக்கா, நீங்க சும்மா இருங்க. என்ன கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டாமா? அவன் கல்யாணத்தை பத்தி மட்டுமே நிறைய பேசுறியா? இவன் என் ஃப்ரெண்ட் மீனாட்ட போய் என்னவா சொல்லியிருக்கான்? என் பேரை நீ அனீஸ்னு சேவ் பண்ணி வைக்கப்படாது, என் பேரை காதல் மன்னன்னு சேவ் பண்ணி வைன்னு சொல்லியிருக்கான். காதல் மன்னன், காதல் மன்னன்.
ஏ பிள்ளை, உனக்கு தெரியாதுன்னு நினைக்கேன். அனீஸுக்கு எவ்வளோ ஃபேன்ஸ் உண்டு தெரியுமாம்மா? ஆ, அனீஸ் ஒன்றும் யாரையும் பார்க்கல சரி, அந்த பிள்ளைகள தான் அனீஸ்னா உயிரே விடுவு. அனீஸ்னா எல்லாருக்கும் பிடிக்கும்.
எப்படி மூஞ்ச வச்சிருக்கான் பாருங்க உடனே.
பணக்காரன் சவாசம் நமக்கு வேண்டாமோன. அவிய சொல்லதெல்லாம் கேட்டு தலையாட்டணும், வேண்டாங்க. இனி நிலா பக்கம் நீ போகாதங்க. அப்பா சொல்லதை கேப்பான்னு நினைக்கேன், பாசமா வாங்கிட்ட சொல்லியம்ல.
போவல்லப்பா.
இப்படி போட்டு அதட்டுறிய, நிலாவை கல்யாணம் பண்ணாதான் என்னம்மா?
தாய கொஞ்சம் வாய வச்சுட்டு சும்மா இரு சின்ன பொண்ணு, இருந்து முடியல உனக்கு.
சரிம்மா, வாய திறக்கல.
முனி இனி இவன் நிலா பக்கம் போக மாட்டான்.
உனக்கு என்ன வேணும் சின்ன பொண்ணு?
எக்க நீ சோறு பொங்குனியலா?
தக்காளி சோறு இருக்கு.
எக்க தக்காளி வேண்டாம், அந்த சோறை மட்டும் தருவியலா?
கிறுக்கி தக்காளியை போட்டு சோறு கிண்டி வச்சிருக்கேன் டி.
அதாங்க, தக்காளி வேண்டாம், சோறு மட்டும் போதும். எங்க வீட்டுல பருப்பு கறி இருக்கு.
அரை கிறுக்கி ஏன் டி சோறு பொங்கலையா?
எக்க சோறு பொங்கி இருந்து பருப்பு கறிக்கு ருசியில ரெண்டு பிளேட்டை உள்ள தள்ளிட்டேன், அதனால தீந்து போச்சு.
நான் இன்னைக்கு தனியா சோறு பொங்கல, தக்காளி சோறு தான் இருக்கு.
அதாங்க சொல்லி, ஏன் தக்காளி வேண்டாம் சோறு தாங்கன்னு.
அம்மா என்ன சோதிக்க வந்திருக்காம்மா?
எக்க சோறு மட்டும் போதுங்க, தக்காளி வேண்டாங்க. எக்க.
என்ன விட்டுரு தாயே. அப்பா சொல்லிட்டு போனதுக்கு புரிஞ்சல. உன்கிட்ட யார்கிட்ட சொன்னா நிலாவை லவ் பண்ணேன்னு? ஊரை சுத்தி நான் நிறைய ஸ்பை வச்சிருக்கேன்ல, என்கிட்ட எல்லா கதையும் வந்துரும். அதுவும் முக்கியமா உன் கதையெல்லாம் உடனுடனே சர சரன்னு என்கிட்ட வந்துரும். யாருன்னு மட்டும் தெரியட்டு. இன்னைக்கு நான் வடிக்கூடிய கண்ணீரு அவனுக்கு ரத்த கண்ணீரா வரும். முடிஞ்சா கண்டுபிடில யார் சொல்லியிருப்பான்னு. இன்னைக்கு நாளைக்குள்ள நான் கண்டுபிடிக்க வேண்டி கண்டுபிடிச்சு சொல்லி தந்தவன் செத்தான் பாரு. கடவுளே, சொல்லி கொடுத்தவனே என்ன கண்ணுல காட்டப்பா, நாளைக்குள்ள காட்டிடப்பா. புறா புறா புறா. அத்தை வாய். அத்தை எப்படி இருக்கீங்க? ஏதோ இருக்கேம்மா. ஏன் அத்தை உடம்பு ஏதாவது முடியலையா? ஆமாம்மா, வயசாகும்ல, இந்த மாடெல்லாம் போட்டு பார்த்து உடம்பு கொஞ்சம் களி இல்லம்மா, மிந்தி போல இருக்க முடியல. ஐயோ அத்தை பூ மாதிரி உதவி பண்ண மாட்டாங்களா? அவ டியூசன் டியூசன் போயிருவாம்மா, நான் தான் சமைக்கணும். ஐயோ அப்படியா? என் பேர பிள்ளை எப்படிமா இருக்கு? நல்லா இருக்கா. இங்க என்ன விசேஷமா வந்தா? பிள்ளைக்கு பேர்ல கோயில்ல ஒரு சிறப்பு வச்சிருக்கோம் கார்த்திகை மாசம்ல, அதுக்குதான் எவ்வளவு ரூபாய் என்ன ஏதுன்னு கேட்க நானும் இயலுமா வந்தோம். அவன் இங்கே நிக்கான். ஆமா அத்தை, இங்கதான் வந்தாவ, ஊருக்குள்ள விட்டு பேசி நிக்கா. இப்ப வந்துருவா என்ன தேடி. ஐயே பார்த்தோம்னா ஒண்ணு கொன்னுருவானேம்மா. ஐயோ வந்துட்டாங்க எப்படி சமாளிக்கன்னு பாரு. புறா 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 புறா. ஐயோ, சொல்லாம எங்க போன புறா? தேடிட்டே இருந்தேன். இல்ல அது என்ன அது இது அது இல்ல அத்தை பேசிட்டு வா, வெயிட் பண்றேன். ரொம்ப நேரம் ஆகக்கூடாது, பத்து நிமிஷம் தான் வெயிட் பண்ணே, வந்துரு. அத்தை மனசு மாறிட்டானம்மா. அத்தை அப்படிதான் அத்தை இருக்கு. மனசு மாறிட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷம். நீ வீட்டுக்கு போன பிறகு மெதுவா கேளு, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரே வீட்டுல இருக்கலாமான்னு கேளுன்னு. இவ்வளவு நாளும் உங்களை பத்தி பேசினாலே சண்டைக்கு வருவாங்க, ஆனா இன்னைக்கு நீ பேசிட்டு வான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஜாலியா இருக்கு. குழந்தைய பார்க்கணும் போல இருக்கு எனக்கு. அவன் கோவப்பட்டுறக்கூடாதுல, நீ போயிட்டு வா. சீக்கிரம் நம்ம எல்லாரும் சேர்ந்து இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன். சரி அத்தை, அப்ப நான் போயிட்டு வரேன்னு. அதே கோவப்பட்டுருவா. வீட்டுக்கு போய் போன் பண்ணுன்னு. எப்படியோ இந்த கூரை விட்ட விட்டு அவ கூட போய் ஒரு மாடி வீட்டுல இருந்துடணும். இந்த மாடெல்லாம் வித்து தள்ளிக்கிட்டு.
பரட்ட ஏ பரட்ட ஏ பரட்ட அட பரட்ட காது கேட்காம நிக்குது. ஏ பரட்டா எடி நான் தான்
ஏன்டி காதுக்குள்ள இருந்து எதுக்கு கத்தியா?
தலை நினை கூப்பிட்டு தம்பி வந்தேன். பரட்டை உனக்கு கேட்கல.
எப்படி கூப்பிட்டா?
பரட்ட பரட்டை என்ற அழகு சுந்தரி பரட்ட அப்படி கூப்பிட்டேன்.
என் பேரு பரட்டேடி, நான் எதுக்கு சத்தம் தரணும் உனக்கு?
அப்போ உங்க பேர் என்னது?
தெரியாது டி.
சரி, இனி உன் பேரு தெரியாது சரியா? தெரியாது.
ஏய் வா, நீ எதுக்கு என்ன தேடி வந்தா?
கோழி முட்டை இருக்கா?
முட்டைய பத்தி பேசாத.
அப்ப வேற என்னத்தை பத்திட்டு உன்கிட்ட பேசணும்? எங்க மாமியாரு என் ரெண்டு பிள்ளைகளுக்கும் முட்டை வேணுமா, அதான் நாட்டுக்கோழி முட்டை இருந்தான்னு பார்வதிட்ட போய் கேட்டுருவான்னு சொன்னாவா தான் வந்தேன்.
உனக்கெல்லாம் முட்டை கிடையாது,
எனக்கு இல்லாட்டி என் பிள்ளைகளுக்கு தாட்டி ஒரு பத்தனா
தர முடியாது. அந்த சின்ராசு கடை இருக்குல்ல, அந்த கடையில விற்கானோ போய் வாங்கிக்க போ.
எட்டி எனக்கு தரமாட்டா? சரி, என் பிள்ளைகளுக்கு மாட்டி தரமாட்டா?
ஆ கிடையாது டி. என் முட்டையெல்லாம் இப்ப எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன் டி.
என் ஊருக்குள்ள ஒருத்தர் வாங்க மாட்டேங்க அவ்வளோ, உன்னை போல உன் முட்டையும் விஷமா இருக்கும்னு.
ஏடி, என் முட்டையில மருத்துவ குணங்கள் நிறைய இருக்கிறதுனால வெளிநாட்டுக்கெல்லாம் எக்ஸ்போர்ட் ஆகும் டீ கிறுக்கி.
எட்டி விசாரிச்சுக்க, ஒருவேளை எலி மருந்து எதுக்கும் உன் முட்டையை யூஸ் பண்ணுவாவளா இருக்கும். அது உயிர்கொல்லி முட்டை தானே.
வாய் மூடிட்டு போவியா, எனக்கு டென்ஷன் ஆக்கிறதுக்குனே வந்திருக்கா. நான் தனியாள் கிடையாது சரியா, என் குடும்பம் இப்ப ஒண்ணு சேர்ந்தாச்சு.
குடும்பம் ஒண்ணு சேர்ந்தா இதுல ஒரு புறா இருந்த புறா, ஏன் புறா நீ ஏன் இவ்வளவு ஒண்ணு சேர்ந்துட்டியலோ? இல்லன்னுலாம் சொல்ல கிறுக்கி.
இடி பைத்தியக்காரனாய, இந்த புறா இல்லடி, என் மருமவ புறா.
அப்படியா?
கதறு கதறு பதறு பதறு, என் மவனே என்கிட்ட பேச சொல்லிட்டான் என் மருமவள.
எப்படி?
யோசிச்சு மண்டைய உழைச்சிக்க. பார்வதி சின்ன பொண்ணு, இவ எதுக்கு இங்க வாரா? எப்ப மழை பெஞ்சு முடிஞ்ச பிறகு என்ன தண்ணி கட்டி கிடக்கு இந்த ஊர்ல? இந்தி பஞ்சாயத்து தலைவி இருந்த நாயும் சரிதான், இப்ப இருக்க வேலையும் சரிதான், ஒருத்தரும் சரி கிடையாது. அதான் இந்த ரோடு இப்படி மோசமா கிடக்கு. ஹலோ மேடம், நான் பஞ்சாயத்து தலைவி ஆகி ஒரு வாரம் தான் ஆச்சு சரியா? நாங்க சரி பண்ணிடுவோம். என்னத்த சரி பண்ணனியல, நடந்து போக முடியல. இந்த மழை தண்ணிக்குள்ள பாம்பு கிடக்கோ, பூரா கிடக்கோ, தேனு கிடக்கோன்னு பயந்து பயந்து போக வேண்டியது இருக்கு.
ஏட்டி பரட்ட நீ போட்டுக்கொட்டி சுவ தாண்டி எதிர்த்தி ஒன்ன கடிச்சிரும்.
பொத்திட்டு நில்லுன்னு உன்கிட்ட எவனாவது பேசினானா? பொத்திட்டு நில்லு. கேக்குவா பஞ்சாயத்து தலைவி? ஆ கேக்குவோமா, இந்த ரோட சரி பண்ணதுக்கு எழுத கொடுக்க தான் போறேன்.
டூருக்கு வாரேன்னு சொன்னா மட்டும் காணாது. யாரெல்லாம் வாராவே என்ன ஏதுங்கிற லிஸ்ட போட வேண்டியது நீங்க தான். ஏன் என்னோட கணக்கு புள்ள நீங்க தான், மறந்துட்டீங்களா? ஏன் உனக்கு கீழே என்னால வேலை பார்க்க முடியாதம்மா, சொன்னா புரிஞ்சுக்கிடுங்க.
இல்லாட்டி இவியெல்லாம் வேலை பார்க்க முடியாதுன்னா மலேசியா டூருக்கு நீ வர முடியாது டி.
ஏன் ஊர்ல உள்ள எல்லாரும் தானே கூட்டிட்டு போறாவ, நான் என்ன விதி விலக்கா? என்னையும் சேர்த்து கூட்டிட்டு போவியா? அப்படி கிடையாதுமா, நீ என்னோட அசிஸ்டன்ட், நான் சொல்லக்கூடிய வேலையெல்லாம் நீ செய்யணும்னு சொல்லி ஊர் தலைவரோட கட்டளை. எனக்கு இருக்கக்கூடிய மாடு ஆடு கோழி எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கே நேரம் பத்தல.
அப்போ மலேசியா வந்தீங்கன்னா மலேசியாவுக்கும் ஆடு மாடு கோழியெல்லாம் தலையில ஏத்தி கொண்டு வருவியோ?
இவன்ட்ட பியாசாதன்னு சொல்லிட்டோம்ல, என்கிட்ட பியாசாத நீ எகிரிட்டு வந்து மூக்குல ஊத்திடுவேன் பாத்துக்க.
எம்மா குள்ளநரிக்கு என்ன கோவம் வருது.
சும்மா இரு சின்ன பொண்ணு, சண்டைக்கு போகாத. ஊருக்கு நடுவில் நடந்து நம்ம சண்டை போடக்கூடாது, வீடுனா கூட பரவாயில்ல. இதுக்கு பையன் நம்பி வீட்டுக்குள்ள வரது கிடையாது. வீட்டுக்குள்ள போட்டு என்ன அடிச்சு துவச்சிட்டேன்னா ரோட்ல கூட சும்மா போயிருவிய. டூருக்கு வர சொல்லியாச்சு, எல்லா சௌகரியமும் செஞ்சு தரணும் சரியா? சும்மா வந்தாலோ போனாலும் இருக்கப்படாது. எங்களுக்கு எந்த கொரோனாலும் பஞ்சாயத்து தலைவி நீங்க தான் பார்க்கணும். நான் போறேன். பார்வதி, ஏ பார்வதி, பார்வதி பாரு சின்ன பொண்ணு, நான் கூப்பிட கூட நிக்காம எப்படி போறா பாரு.
ஏக்கா இவளெல்லாம் டூருக்கு கூட்டிட்டு போகக்கூடாதுக்க.
இவளை மட்டும் விட்டுட்டு போனா ஊரே பிரச்சனை பண்ணிடுறேன் சின்ன பொண்ணு. வந்து தொலையிட்டந்தல
எனக்கு ஒரு பக்கம் சரி இவ வந்தாதான் நேரம் போவோம், அதனாலதான் சரின்னு சொல்லிட்டு இருக்கேன்.
வந்துட்டு போட்டு சின்ன பொண்ணு, அங்க வச்சு இவளுக்கு இருக்கு பாரு, ஆப் அடிக்க பாரு.
ம்.
ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செல்லக்குட்டி. அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். Bye celebrities, love you.